வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவின் ஆரம்ப காலத்தில் பல சஸ்பென்ஸ் கதை ஆசிரியரும் மாறுபட்ட நடிகருமான ஜாவர்சீதாராமன் நடிகர் திலகத்துடன் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மற்றும் கதை வசனம் எழுதிய படங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக அந்த நாள் திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1954. இந்த படத்தின் கதை வசனம் எழுதியவர் ஜாவர்சீதாராமன். மேலும் இந்த படத்தில் சிஐடி சிவானந்தம் என்ற ஒரு முக்கிய வேடத்திலும் நடித்திருக்கிறார். இரண்டாவதாக மனோகரா 1954. இந்த படத்தில் இவர் சத்தியசீலனாக நடித்திருப்பார். மூன்றாவதாக கோடீஸ்வரன் 1955. இந்த படத்தின் பாடலாசிரியர்களில் ஒருவராக ஜெமினி சீதாராமன் என்ற பெயரில் டைட்டிலில் வருவார். நான்காவதாக மணமகன் தேவை 1957. இந்த திரைப்படத்தில் கல்லூரி பேராசிரியர் மாத்ருபூதம் என்ற வேடத்தில் நடித்திருப்பார். ஐந்தாவதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் 1959. ஜெனரல் பேனர்மேன் என்ற முக்கிய வேடத்தில் இவர் நடித்திருப்பார். ஆறாவதாக குழந்தைகள் கண்ட குடியரசு 1960. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிறிய விஞ்ஞானி கதாபாத்திரத்திலும் ஜாவர்சீதாராமன் பாமினி மன்னராகவும் நடித்திருப்பார். ஏழாவதாக இரும்புத்திரை 1960. இந்த திரைப்படத்தில் வழக்கறிஞராக நடித்திருப்பார் ஜாவர்சீதாராமன். எட்டாவதாக வளர்பிறை திரைப்படம் 1962 வெளிவந்தது. இந்த படத்தில் கதாசிரியரும் நடிகருமாக கோவிந்தராஜன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் ஜாவர்சீதாராமன். ஒன்பதாவதாக ஆலயமணி திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1962. இந்த படத்தில் கதாசிரியராக மட்டும் பணிபுரிந்துள்ளார் ஜாவர்சீதாராமன். பத்தாவதாக ரத்த திலகம் வெளிவந்த ஆண்டு 1963. இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசனின் மறைந்த தந்தையாக போட்டோ மட்டும் காண்பிக்கப்படும். பதினொன்றாவதாக ஆண்டவன் கட்டளை 1964. இந்த படத்தில் கதாசிரியராகவும் கல்லூரி பேராசிரியராகவும் நடித்திருப்பார் ஜாவர்சீதாராமன். பனிரெண்டாவதாக கர்ணன் திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1964. பிரம்மாண்டமான இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் கர்ணனாகவும் ஜாவர்சீதாராமன் பீஷ்மர் கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். 13 என் தம்பி திரைப்படம் வருடம் 1968. இந்த திரைப்படத்தில் கருணாகர பூபதியாக சரோஜா தேவியின் அப்பாவாக நடித்திருப்பார். 14வதாக உயர்ந்த மனிதன் 1968. சிவாஜி கணேசனின் 125வது படத்தின் கதை வசனகர்த்தாவாக பணியாற்றினார் ஜாவர்சீதாராமன்.
15வதாக தங்கச்சுரங்கம் 1969. இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை வளர்க்கும் ஃபாதர் ஆரோக்கியசாமி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் ஜாவர்சீதாராமன். 16வதாக சிவந்தமன் 1969. இந்த திரைப்படத்தில் வசந்தபுரி மன்னராகவும் இளவரசி வசந்தி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை காஞ்சனாவின் தந்தையாக நடித்திருப்பார். மேலும் ஜாவர்சீதாராமன் அவர்கள் 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு தனக்கு ஏற்பட்ட சர்க்கரை நோயால் மரணமடைந்தார். அதற்கு முன்பே தமிழில் 1968ஆம் ஆண்டு KS Gopalakrishnan இயக்கத்தில் ஜெமினி கணேசன், சரோஜா தேவி நடிப்பில் வெளிவந்த பணமா பாசமா படத்தை இந்தியில் டப் செய்து பைசா யா பியார் என்ற பெயரில் எடுத்து முடித்து அது வெற்றிகரமாக ஓடியது. அதற்கு முன்பு 1967இல் பட்டணத்தில் பூதம் படத்தில் ஜாவர்சீதாராமன் பூதமாக நடித்தார். அந்த கதைக்கருவை வைத்து சவுதி அரேபியா கதையான ஆலம்பனா என்ற நாடகத்தை சரோஜா தேவியை வைத்து அதிர்ஷ்டபூதம் என்ற பெயரில் நாடகமாக எடுத்தார். ஆனால் அதை படமாக்குவதற்குள் ஜாவர்சீதாராமன் மரணத்தை தழுவினார்.